Let the world hear his word.
இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். எபிரேயர் 12வது அதிகாரம் 10வது வசனம். பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை தலைமுறைக்கும் பயனளிக்கும் என்ற நோக்கத்தோடு கண்டித்து வளர்க்கின்றனர். எடுத்துக்காட்டாக, தங்கள் பிள்ளைகள் தகாத வார்த்தைகளை பேசும்போது பெற்றோர் அவர்களின் கெட்ட நண்பர்களை கண்டுபிடித்து அவர்களின் நட்பிலிருந்து தங்கள் பிள்ளைகளை பிரித்து தனியாக கொண்டு வந்து விடுகின்றனர். தங்கள் நண்பர்களிடமிருந்து பெற்றோர் தங்களை பிரிப்பது பிள்ளைகளுக்கு கடினமாய் தெரிந்தாலும் பெற்றோர் உறுதியாக இருக்கின்றனர். அந்த இள வயதிலேயே பிள்ளைகளை கண்டிக்காமல் விட்டால் அவர்கள் பிற்காலத்தில் மோசமான நபர்களாக மாறிவிடுவார்கள். குழந்தைகளுக்கு விதிக்கப்படும் இந்த கட்டுப்பாடுகள் அவர்கள் சந்தோஷத்தை பறிப்பதற்காக அல்ல, அவர்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதற்காகவே அன்பின் நிமித்தமாக அந்த கட்டளைகள் கொடுக்கப்படுகின்றன. சிலர் 10 கட்டளைகள் தற்காலத்துக்கு ஒத்துவராது என்று நினைக்கின்றனர். அவர்கள் ஒரு மனிதனின் நல்வாழ்க்கைக்கும் 10 கட்டளைகளுக்கும் உள்ள தொடர்பை அறியாதிருக்கின்றனர். ஆனால் இன்றும் நம்மில் பலரும் தேவன் கொடுத்த 10 கட்டளைகள் நம்மை கொடுமைப்படுத்துவதற்காக அல்ல, தேவன் நம்மீது வைத்த அதிகப்படியான அன்பை வெளிப்படுத்துவதற்காகவே அதை கொடுத்திருக்கிறார் என்று அறியாதிருக்கின்றனர். கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். ஆம், கட்டளைகளும் கற்பனைகளும் இல்லாத இடத்தில் மக்கள் சீர்கெட்டு போவார்கள். தங்கள் பிள்ளைகளை மிகவும் செல்லமாகவும் செல்வச் செழிப்பாகவும் வளர்க்கிறோம் என்று நினைத்து அவர்களுக்கு சர்வ சுதந்திரம் கொடுக்கும் பெற்றோர் அவர்கள் வாழ்வை கெடுத்து விடுகின்றனர். அதிகப்படியான சுதந்திரம் அவர்கள் பல கெட்ட நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கும் பாவ பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்வதற்கும் வழிவகுக்கிறது. வாழ்க்கை முழுவதும் பாவத்தின் அடிமைத்தனத்திலேயே அவர்கள் வாழ்கின்றனர். சில குடும்பங்களில் பெற்றோர் தங்கள் பாவ பழக்க வழக்கங்களினால் பிள்ளைகளை கண்டிக்க முடியாமல் போய்விடுகிறது. ஒரு நல்ல பெற்றோரின் கடமை தங்கள் பிள்ளைகளுக்கு முன்பாக சாட்சியான வாழ்க்கை வாழ்வதும் பிள்ளைகளை வேதத்தின் வழியில் அறநெறியில் நடத்துவதுமே. நாம் அந்த தீர்மானத்தை எடுக்கும்போது ஒரு தேவ பக்தியுள்ள சந்ததி தோன்றும். தேவனும் தாம் நேசிக்கிறவர்களை சிட்சித்து அவர்களை நல்ல வழியிலே நடத்துகிறவராய் இருக்கிறார். என் மகனே, கர்த்தருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதே, அவரால் கடிந்து கொள்ளப்படும் போது சோர்ந்து போகாதே. கர்த்தர் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை அவர் சிட்சித்து தாம் சேர்த்து கொள்ளுகிற எந்த மகனையும் தண்டிக்கிறார் என்று பிள்ளைகளுக்கு சொல்லுகிறது போல உங்களுக்கு சொல்லியிருக்கிற புத்திமதியை மறந்தீர்கள். நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாயிருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ? எல்லாருக்கும் கிடைக்கும் சிட்சை உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தால் நீங்கள் புத்திரராயிராமல் வேசி பிள்ளைகளாய் இருப்பீர்கள். அன்றியும் நம்முடைய சரீரத்தின் தகப்பன்மார்கள் நம்மை சிட்சிக்கும் போது அவர்களுக்கு நாம் அஞ்சி நடந்திருக்க நாம் பிழைக்கத்தக்கதாக ஆவிகளின் பிதாவுக்கு வெகு அதிகமாய் அடங்கி நடக்க வேண்டும் அல்லவா? அவர்கள் தங்களுக்கு நலம் என்று தோன்றுகிறபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். இவரோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்திற்காகவே நம்மை சிட்சிக்கிறார் என்று எபிரேயர் 12வது அதிகாரத்திலே வாசிக்கிறோம்.
ஆகவே தேவன் நம்மை கண்டித்து நடத்தினால் மனசோர்வடையாமல் தேவன் நம்மீது அன்பாயிருக்கிறார் என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இந்த புதிய ஆண்டில் அவருடைய வாக்கை உள்ளபடி கேட்டு நடக்க தீர்மானித்தால் நாம் அவருக்கு சொந்த சம்பத்தாக இருப்போம். இந்த பூமியெல்லாம் நம்முடைய தேவனுடையது. அவர் அதிலிருந்து எடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a good day.